பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2இல் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். சத்யா மற்றும் வித்யா இருவரும் 5 பாடங்களில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் முறையே 460 மற்றும் 480 ஆகும். மேலும் அதன் திட்ட விளக்கங்கள் முறையே 4.6 மற்றும் 2.4 எனில் யாருடைய செயல்திறன் மிகுந்த நிலைத்தன்மை உடையதுன்னு கேட்டிருக்குது. இந்த மிகுந்த நிலைத்தன்மை குறைந்த நிலைத்தன்மை கணக்கிடணும் அப்படின்னா மாறுபாட்டு கெழு இரண்டு எண்களை ஒப்பிட்டு மிகுந்த நிலைத்தன்மை உடையதுன்னா குறைவான மாறுபாட்டு கெழு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு தான் மிகுந்த நிலைத்தன்மை உடையதாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இரண்டு நபர்களுக்கும் முதல்ல மாறுபாட்டு கெழு கணக்கிடலாம். முதல் நபர் சத்யா. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடங்களின் எண்ணிக்கை அதான் என்ன இருக்கும்? பாடங்களின் எண்ணிக்கை n என்பது 5. இரண்டு நபர்களுக்கும் அதே மதிப்பு தான். மொத்த மதிப்பெண் 5 பாடங்களிலும் பெற்றிருக்கக்கூடிய மொத்த மதிப்பெண் கூடுதல் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது சம்மேஷன் எக்ஸு. மொத்த மதிப்பெண் அப்படிங்கிறப்ப 5 பாடங்களின் கூடுதல் சம்மேஷன் எக்ஸ் ஈக்குவல் டு 460 என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்புகளை வச்சு சராசரி கணக்கிடலாம். சராசரி X bar equal to summation X by N. Summation X bar equal to summation X ஆனது 460 பை என்னின் மதிப்பானது 5. ஓரஞ்சு 5, 9 5 45, மீதி 1 2. எக்ஸ் பாரின் மதிப்பானது 92 என சராசரி கிடைத்துள்ளது. திட்ட விளக்க மதிப்புகள் கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு, அதை எழுதிக்கலாம். திட்ட விளக்கம் சிக்மா ஈக்குவல் டு 4.6. மாறுபாட்டு கெழுவுக்கு உண்டான சூத்திரம் எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழு CV equal to sigma by X bar into 100. இப்போ சிவியின் மதிப்பு சிக்மா திட்ட விளக்க மதிப்பு 4.6 பை எக்ஸ் பாரின் மதிப்பு 92 பெருக்கல் 100. 100ஆல் 4.6 பெருக்கிறோம்னா பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடும். பாயிண்ட்டுக்கு அடுத்து வலது பக்கம் இருந்து இரண்டு எண்கள் முன்னாடி வரணும், ஒரு எண்ணு தான் இருக்குது. அப்போ பாயிண்ட்டு கேன்சல் ஆகிட்டு மற்றொரு எண்ணுக்காக ஒரு 0 கொடுத்துடலாம். பை 92. இதை கேன்சல் பண்ணுறோம். 2ல் ஏதை கேன்சல் பண்ணிட்டோம்னா 4 2 8, மீதி 1, 6 2 12, 2 2 4, 3 2 6 0. திரும்ப 2ல் அடிக்கிறோம் அப்படின்னா 2 3 6, 2 2 4, 3 2 6, ஓ 2 2, ஓ 2 2, மீதி 1 5. 23ஆல் வகுத்துக்கலாம். 1 23, 5 23. சிவியின் மதிப்பானது 5 என கிடைத்துள்ளது. சத்யாவின் மதிப்பு, சத்யாவின் மாறுபாட்டு கெழுவின் மதிப்பானது 5. இதே போல மற்றொரு நபர் வித்யா, அவர் பெற்ற மதிப்பிற்கான மாறுபாட்டு கெழுவை கணக்கிடலாம். பாடங்களின் எண்ணிக்கை எண்ணின் மதிப்பானது 5. மொத்த மதிப்பெண் 5 பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களின் கூடுதல். மொத்த மதிப்பெண் 480. சராசரி X bar equal to summation X by N. Summation X கூடுதலின் மதிப்பு 480 பை என் 5. ஓரஞ்சு அஞ்சு, ஒன்பது அஞ்சு 45, மீதி 3, 30இல் ஆறு அஞ்சு 30. எக்ஸ் பார் ஈக்குவல் டு மதிப்பு 96. திட்டவிலக்க மதிப்பானது கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. திட்டவிலக்கம் சிக்மா ஈக்குவல் டு 2.4. மாறுபாட்டு கெழு கணக்கிடலாம். மாறுபாட்டு கெழு CV equal to sigma by X bar. சிக்மாவின் மதிப்பு 2.4 பை எக்ஸ் பாரின் மதிப்பு 96 பெருக்கல் 100. 2.4 நூறால் பெருக்கிறோம் அப்படின்னா பாயிண்ட் கேன்சல் ஆகிடுது. இப்போ 2 4 1 0 1 ஆட் ஆகிடும் 96. அதே ரெண்டில் ஏது கேன்சல் பண்ணிட்டோம்னா 4 2 8, மீதி 1, 8 2 16, 1 2 2 2 2 4 0. ரெண்டாலேயே கேன்சல் பண்ணுறோம்னா 2 2 4, 4 2 8, 6 2 12 0. நாலில் கேன்சல் பண்ணிட்டோம்னா நன்னாங்கு ஆறு நான்கு 24, ஒரு நாங்கு நான்கு மீதி 2, ஐநாங்கு 20. 15 பை ஆறுங்கிறது மீதி இருக்குது. ஓராறு ஆறு, ரெண்டாறு 12, மீதி 3 30, 30இல் ஐயாறு 30. சிவியின் மதிப்பானது 2.5. வித்யா பெற்ற மதிப்பெண்களுக்கான மாறுபாட்டு கெழு. குறைவான மாறுபாட்டு கெழு உடைய மதிப்பெண் தான் அதிக நிலைத்தன்மை உடையது. யாரோட மாறுபாட்டு கெழு குறைவாக இருக்குன்னா வித்யாவோடது. தேர்ஃபோர் குறைவான மாறுபாட்டு கெழுவை பெற்றுள்ள வித்யாவின் செயல்திறன் மிகுந்த நிலைத்தன்மை கொண்டது ஆகும்.